அஞ்சனை மைந்தனாம் ஆஞ்சநேயன் ஐந்திலே ஒன்று அடைந்தவனாம். அவன் பெயர் சொல்லி மங்களமாய் அனைவரும் வாழ்வோம் அவனியிலே. அருணன் குமரன் சுக்ரீவன் அமைச்சனாய் அமைந்த அனுமனவன் ராம சுக்ரீவ நட்பதனை செய்து வைத்து மகிழ்ந்தவனாம். அஞ்சனை மைந்தனாம் ஆஞ்சநேயன் ஐந்திலே ஒன்று அடைந்தவனாம். அவன் பெயர் சொல்லி மங்களமாய் அனைவரும் வாழ்வோம் அவனியிலே. 70 வெள்ள வானரரில் எண்ணி எடுத்த வீரனவன் ஏற்றிய மலையை எடுத்தெறிந்து ஏழரை யானை விட்டனவன். அஞ்சனை மைந்தனாம் ஆஞ்சநேயன் ஐந்திலே ஒன்று அடைந்தவனாம். அவன் பெயர் சொல்லி மங்களமாய் அனைவரும் வாழ்வோம் அவனியிலே. சீதையை தேட சென்றவனாம் சீதா பிராட்டியை கண்டவனாம். சீரிய இலங்கையை அழித்தவனாம் சீதாராமனை பணிந்தவனாம். அஞ்சனை மைந்தனாம் ஆஞ்சநேயன் ஐந்திலே ஒன்று அடைந்தவனாம். அவன் பெயர் சொல்லி மங்களமாய் அனைவரும் வாழ்வோம் அவனியிலே. சூடாமணியை சூட செய்து சூசகமாக சொல்லிவிட்டு கண்டேன் சீதையை என்று கூறி கணையாழி தந்து மகிழ்ந்தவனாம். அஞ்சனை மைந்தனாம் ஆஞ்சநேயன் ஐந்திலே ஒன்று அடைந்தவனாம். அவன் பெயர் சொல்லி மங்களமாய் அனைவரும் வாழ்வோம் அவனியிலே. மயில் ராவணனை வென்றவனாம் மாபல பீமனை மடக்கினனாம் மாருதி நாம வானரனாம் மானிட கருள்வாய் வாயுமைந்தா.
அஞ்சனை மைந்தனாம் ஆஞ்சநேயன் ஐந்திலே ஒன்று அடைந்தவனாம். அவன் பேர் சொல்லி மங்களமாய் அனைவரும் வாழ்வோம் அவனிலே. என்றும் வாழ்ந்து வருபவனாம் எங்கும் நிறைந்து இருப்பவனாம். முடிபுனை ராமன் உருவம் தன்னை உள்ளத்தில் என்றும் வைத்தவனாம். அஞ்சனை மைந்தனாம் ஆஞ்சநேயன் ஐந்திலே ஒன்று அடைந்தவனாம். அவன் பேர் சொல்லி மங்களமாய் அனைவரும் வாழ்வோம் அவனிலே. ராமன் அவன் பேருள்ளளவும் ராம தூதன் பேர் வாழியவே. ராமா ராம் ஜெய் ராஜா ராம், ராமா ராம் ஜெய் சீதாராம். அஞ்சனை மைந்தனாம் ஆஞ்சநேயன் ஐந்திலே ஒன்று அடைந்தவனாம். அவன் பேர் சொல்லி மங்களமாய் அனைவரும் வாழ்வோம் அவனிலே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கையைக் கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான்.